குரு பெயர்ச்சி 2025 நீசபங்க ராஜயோகம் உங்கள் வாழ்க்கையை மாற்றுமா? நடைபெறவுள்ள முக்கியமான கிரக மாற்றமான குரு பெயர்ச்சி, அதனுடன் உருவாகும் நீசபங்க ராஜயோகம் மற்றும் அதனால் ஏற்படும் மாற்றங்கள் குறித்து விரிவாக பார்க்க போகிறோம். இது ஒரு ஆன்மீகமும் ஜோதிட ரீதியாகவும் முக்கியமான காலமாகும். குரு பெயர்ச்சி என்றால் என்ன? குரு பகவான் பிரகஸ்பதி எனப்படும் இந்த தெய்வம் ஞானத்துக்கும் ஆசிக்கும் நல்ல நற்கருத்துக்கும் பிரதிநிதியாக உள்ளவர். இவர் ஒரு ராசியில் சுமார் ஒரு வருடம் தங்கி பிறகு அடுத்த ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். 2025 மே மாதம் குரு மேஷ ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி செய்கிறார். நீசபங்க ராஜயோகம் என்றால் என்ன? ஒரு கிரகம் அதனுடைய நீச நிலையை நீக்கும் வகையில் மற்றொரு கிரகத்துடன் சேரும்போது உருவாகும் யோகமே நீசபங்க ராஜயோகம். இது வாழ்க்கையில் எதிர்பாராத உயர்வுகளையும் நன்மைகளையும் கொண்டு வரும் ஒரு யோகம். இந்த யோகம் அமைவது மிகவும் அரிது. பிரகஸ்பதி பகவான் தேவர்களின் ஆசாரியர். ஒரு முறை அசுரர்கள் மற்றும் தேவர்கள் இடையே நடந்த யுத்தத்தில் பிரகஸ்பதி பகவான் தனது ஞானத்தால் தேவர்களை வெற்றி பெற செய்தார். அவருடைய அறிவும் பக்தியும் தான் இன்று வரை நம்மால் குரு பகவானை உயர்த்தி வழிபட செய்கிறது. 2025 குரு பெயர்ச்சி ராசி பலன். மேஷம், சுபமான இடத்திற்கே செல்கிறார் குரு. பண வரவு உயரும். ரிஷபம், குடும்பம் மற்றும் குழந்தைகள் தொடர்பான நன்மைகள் கிடைக்கும். மிதுனம், தாமாகவே குரு வருகிறார். ஆன்மீகம், யோகா, தியானத்தில் விருப்பம் பிறக்கும். கடகம், பணத்தில் லாபம், வீடு சொத்து சேர்க்கை. சிம்மம், மன அமைதி, தெய்வ அனுக்கிரகம் அதிகம். கன்னி, வியாபார வளர்ச்சி. துலாம், கல்யாண யோகம், புதிய உறவுகள். விருச்சிகம், கடன்கள் குறையும், ஆவலான வேலைகளில் வெற்றி. தனுசு, தந்தையின் ஆசி பெறும் நேரம். மகரம், நீண்ட நாள் திட்டங்கள் வெற்றியடையும். கும்பம், திடீர் பணவரவு. மீனம், ஆன்மீக பயணம், சிந்தனையின் தெளிவு. பரிகாரம்: குரு பகவானுக்கு வியாழக்கிழமைகளில் விசேஷ பூஜை செய்யலாம். கதிர்காம முருகன், சிதம்பரம் நடராஜர் மற்றும் தட்சிணாமூர்த்தி வழிபாடு. வியாழக்கிழமைகளில் பசுமை துணி, பசுப்பொடி, வெள்ளி பொருட்கள் தானம் செய்யலாம். இந்த ஆண்டு குரு பெயர்ச்சி பலரின் வாழ்க்கையில் புதிய பாதையை உருவாக்கக்கூடிய சக்தி கொண்டது. நீசபங்க ராஜயோகம் போன்ற அபூர்வமான யோகங்கள் உங்கள் பிறப்புச் சுற்றியில் இருந்தால் இந்த காலம் உங்களை உயர்த்தும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். இது போன்ற ஆன்மீக கதைகளுக்கு, ஜோதிட ரீதியான தகவல்களுக்கு எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறவாதீர்கள். நன்றி.